ஓம் நமச்சிவாய நாராயண நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் ஓசோ என்ற ரஜினிஸ் அப்படின்னு ஒரு சாமியார் இருந்தார். அவர் செக்ஸ் சாமியார், காமஸ் சாமியார் அப்படின்லாம் நிறைய அவர் மேலே ஒரு விவாதமே நடந்தது. அவரை பற்றி நம்ம அந்த ஜாதகத்துடைய ஆய்வு கட்டம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஓசோ ரஜினிஸ் என்ற சாமியாரை பற்றி சில விஷயங்கள் நம்ம பேசலாம். மத்திய பிரதேசத்தில் பிறந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் பிறந்த ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர் தான் அவர். ஒரு குக்கிராமத்தில் ரஜினிஸ் ஓஷோ அப்படின்னா ஒரு துறவி எப்படி இருக்க வேண்டும்? இல்லறம் இருக்கக்கூடாது, பெண் வாசம் இருக்கக்கூடாது, பெரிய ஒரு விலை உயர்ந்த ஆடைகளை அணியக்கூடாது, இருப்பிடம் சுமாராக இருக்கணும், உலகத்தில் அனைத்து விஷயங்களிலும் ஒரு பற்று அற்ற வாழ்க்கையாக இருக்க வேண்டும். எதுலேயுமே பற்று இருக்கக்கூடாது, குடும்பத்து மேலே பற்று இருக்கக்கூடாது, நம்மளை பெற்ற அப்பா அம்மா மேலே பற்று இருக்கக்கூடாது, உறவினர்கள் சகோதர சகோதரி மேலே பற்று இருக்கக்கூடாது, காசு பணம் சேர்க்கக்கூடாது, நல்ல இறைவனுடைய சிந்தனை மட்டும் இருக்க வேண்டும். ஒரு முழு துறவி அப்படின்னா, ஒரு நல்ல ஆன்மீக துறவி அப்படின்னா இப்படித்தான் இருக்கணும். அப்படி தானே எல்லா விஷயத்திலும் உலக வாழ்க்கையை, இந்த லக்ஸுரி வாழ்க்கையை பற்றியே பேசக்கூடாது. இரண்டு மணி நேரம் மூணு நேரம் நல்ல சாப்பாடு கிடைக்கும், சாப்பிட்டு ஆன்மீக சம்பந்தப்பட்ட இறைவன் சம்பந்தப்பட்ட போதனைகளை சொல்லிக் கொடுக்கறது தான் உண்மையான ஆன்மீக துறவி. கார் இருக்கக்கூடாது, பங்களா இருக்கக்கூடாது, வசதி வாழ்க்கை இருக்கக்கூடாது, சொத்து சேர்க்கக்கூடாது. ஒரு துறவியாக வாழ்ந்தவங்க, இந்த ஆன்மீக துறவியாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது நிறைய எக்ஸாம்பிள் இருக்கிறது. இதுதான் முழுமையான ஆன்மீக துறவி என்று சொல்லலாம். ஆனால் ஓசோ ரஜினி சாமியாருடைய இதுவே மாறுபட்டது, அப்படியே வித்தியாசமாக இருந்தது. இல்லறத்தில் ஒரு இன்பம் பெற்றா அப்படின்னா தான் ஆன்மீகமே அடைய முடியும், இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொன்னார். இல்லறம்தான் வேணும் அப்படின்ட்டார். நீ எத்தனை கல்யாணம்னாலும் முடிச்சுக்கோ, நிறைய சொத்து சேர்த்துக்கோ, குடும்ப உறுப்பினர் மேலே பாசமாக இரு, நிறைய வசதி வாய்ப்பில் அனுபவிச்சுக்கோ, காரு பங்களா வாங்கிக்கோ. அவருடைய ஆசிரமத்தில் அவருடைய ஆசிரமத்தில் இப்படி தான் நடந்தது. அவருடைய பக்தைகள் இருக்கிறாங்களே, ஒரு சாமியார்னால் அவரை சொற்பொழிவை கேட்குறதுக்கு நிறைய பக்தர்கள் வருவாங்க. அப்போ அவர் சாமியாருடைய அருளும் ஆசி நமக்கு வேணும்னா அவருடைய அவர் சொற்பொழிவை கேட்டு அவருபடி அப்படியே கீழ் படிந்து நடக்கிறதா அந்த டிவோடிஸ், அந்த பக்தர்களுடைய இதாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஒரு துறவினா இப்படி தான் இருக்கணும், உங்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறலாம் இல்லை. மாறுபட்டு எதுவுமே ஃப்ரீ. என்னுடைய ஆசிரமத்தில் இப்படி தான் கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை. நீ என்னன்னாலும் செஞ்சிக்கோ, ஒன்றுமே இல்லை, இப்படி தான் வாழணும். இது மூலம்தான் ஒரு ஞானத்தை அடைய முடியும், இறைவனுடைய பக்தியை அடைய முடியும், முக்தி அடைய முடியும். இதுதான் இறைவன் நமக்கு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு அவர் அந்த முறையில் தான் அவர் கீழே வரக்கூடிய டிவோடிஸுக்கு தன் கருத்துக்களை சொன்னார். அதாவது துறவி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அப்படியே மாறி சொன்னார். இது எல்லா மதத்தினரும் ஒரு புண்பட்ட விஷயமாக இருந்தது. பொதுவாக இந்து மதத்தினரை ரொம்ப பாதிச்சுது. பொதுவாக இந்து மதம் ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடு மிக்க மதம். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஒரு துறவினா அப்படி தான் இருக்கணும். முதல் பெண்ணுடைய சவகாசமே துறவிக்கு இருக்கவே கூடாது. அதான் இந்து மதம் சொல்லுது அப்படின்னு அந்த துறவிகள் சொல்கிறாங்க. இதெல்லாம் அப்படிலாம் இல்லை. நீ எத்தனை கல்யாணம்னாலும் பண்ணிக்கோ, எத்தனை குடும்ப நாளும் நடத்திக்கோ, இல்லறத்தில் இன்பம் பெற்றால்தான் நீங்கள் முக்தி அடைய முடியும் சொல்லாமல் சொன்னார் தான் ஓசோ என்ற ரஜினி சாமியார். அதனால தான் இவருக்கு காமசாமியார், செக்ஸ் சாமியார்னு வந்தது. இவருடைய ஆசிரமத்திலலாம் எந்த கட்டுப்பாடுமே கிடையாது, ஃப்ரீயாக இருந்தது. அதான் வெளிநாட்டு பக்தர்கள் அதிகமாக இந்த சாமியாரை நேசித்தாங்க. குறிப்பாக ஐரோப்பியா, அமெரிக்கா, தென் அமெரிக்கா நாட்டில் உள்ள பக்தர்கள் இவருக்கு அதிகமாக இருந்தாங்க. அமெரிக்காவில் போய் இந்த நம்ம யுஎஸ்உடைய கிறிஸ்டின் மதத்தவங்கெல்லாம் ரொம்ப தன்பால் நிறைய ஈர்த்தார். அதான் யுஎஸ்லேயே இவருக்கு விசா கிடைக்கல. அமெரிக்கா கவர்மெண்ட்டே எதிர்ப்பு தெரிவித்தது. அமெரிக்கா கவர்மெண்ட்டே இவரை கொல்ல பார்த்தது, விஷம் வைத்து நிறைய சங்கடப்பட்டார். இருந்தாலும் இந்த ஆன்மீகம்ங்கிறது இப்படித்தான் இருக்க வேண்டும், கட்டுப்பாடு இல்லாத ஆன்மீகமாக இருக்க வேண்டும். இல்லற முழுமை பெற்றால்தான் முக்தி அடைய முடியும், இறைவனுடைய அடைய முடியும், ஞானம் அடைய முடியும், இந்த பிறவியுடைய பயனை அடைய முடியும் என்பதை தெளிவாக கூறியவர் தான் ஓசோ ரஜினிஸ் என்ற சாமியார். இவருடைய கருத்து உலக நாட்டில் எங்குமே ஏற்றுக்கொள்ளவே இல்லைங்க. குறிப்பாக அமெரிக்கா ஏற்றுக்கொள்ளவே இல்லை, அவர் நாடு கடத்திட்டாங்க. தென் அமெரிக்கா நாட்டில் இவருக்கு விசாவே கிடைக்கல. ஐரோப்பிய கண்டத்துலலாம் இவருக்கு பல நாட்டுகளில் இவருடைய பிளெயினை இறக்கவே விட மாட்டேன்ட்டாங்க. ஆமாம், இவர் பிளைன் இவர் பயணம் செய்து இந்த நாட்டுக்கு வாரான்னு செய்தி தெரிஞ்சோடனே அந்த அதிபரெல்லாம் அந்த விமான நிலையத்தையே மூடிட்டாங்க. அப்படியே பிளைனை திருப்பி விட்டுட்டாங்க. எந்த நாட்டிலையும் இவர் நிரந்தரமான குடியுரிமை பெற்று ஒரு நல்ல ஆசிரமத்தை வைத்து நடத்தி புகழும் பெயரும் பெற்றார்னா இல்லவே இல்லை. எந்த நாட்டுடைய குடியுரிமையும் இல்லை. பொதுவாக அமெரிக்காக்காரனே பிடிச்சி ஜெயிலில் போட்டுட்டான்.
இவர் அந்த ஆசிரமத்தில் நிறைய தவறுகள் நடக்கு அப்படின்னு சொல்லி போலி புகார்களை கொடுத்து பண்ணிட்டார். ஏன்னா இவருடைய கொள்கை முற்றிலும் மாறுபட்டது. ஃப்ரீயாக இருக்குன்னா துறவிகளுக்கு, மற்ற மதத்துடைய துறவிகளுக்கு அது பிடிக்காது இல்லை. ஒரு துறவினா ஒரு கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். இவர் கட்டுப்பாடே இருக்கக்கூடாது. இவருடைய இதுவே அப்படித்தான். ஞானம் அந்த இவருடைய சொற்பொழிவே அப்படித்தான். இவருடைய பக்தைகளுக்கு அப்படி தான் சொன்னார். கட்டுப்பாடெல்லாம் என்னுடைய ஆசிரமத்தை இல்லை, ஞானம் அறிவை படம்னா கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை வாழுங்கன்னு தான் சொன்னார். இது மற்ற மதத்தினரை புண்படுத்தது. இந்த ஓசோவுடைய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த ஆய்வில் பார்க்கலாம். ரஜினி ரஜினிஸ் ஓசோ என்ற ரஜினி சாமியார், இவரை வந்து மத்திய பிரதேசத்தில் பிறந்த ஒரு சாமியார். பிறக்கும் போது சாமியார்னு சொல்ல முடியாதுல்ல, பிறக்கும் போது ஞானம் அறிவு இருந்திருக்கும், இந்த இறைவன் மேல் ஒரு பற்று இருந்திருக்கும், உலக வாழ்க்கை மேலே ஒரு வெறுப்படைந்து இந்த ஆன்மீக சிந்தனை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை கடைசி வரைக்கும் இந்த சாமியார் வந்தார்னு சொல்லலாம். பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று ஆண்டு முப் பதினொன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராறு வருடம் மத்திய பிரதேசத்தில் குச்சிவாடா அப்படிங்கிற ஒரு சாதாரண கிராமத்தில் பிறந்த ஒரு ரஜினி சாமியார். அவர் ஆரம்ப கல்வியே ரொம்ப அறிவு ஞானம், நல்ல பட்டய படிப்புகள், ஆராய்ச்சி கல்வி, கோல்டு மெடல்லாம் வாங்கியிருக்கிறார். குக்கிராமத்தில் பிறந்தாலும் படிப்பில் வில்லாதி வில்லன். நிறைய புஸ்தகங்கள் வந்து படிச்சிருக்கிறாரு. நிறைய சின்ன வயசுலேயே புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. ஆன்மீக சம்மந்தப்பட்டது, பொது அறிவுகள் இதெல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமான ஆள் இவர். ஆனால் ஆரம்ப கல்வியும் உயர்நிலை கல்வியிலுமே பெரிய லெவலில் கோல்டு மெடல்லாம் வாங்கின சாமியார் தான் இவர். படிப்பே இல்லை, சாதாரண எட்டாம் கிளாஸ் படித்த சாமியார்லாம் சொல்ல முடியாது. உயர்ந்த கல்வி படித்தவர் நம்ம ரஜினி சாமியார். யூனிவர்சிட்டியில் பேராசிரியர் பொறுப்பேற்று பாடங்கள்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அப்போ பிஹெச்டி படிக்கணும், ஒரு பேராசிரியர் இருக்குன்னா பிஹெச்டி படிக்கணும். அப்போவுமே அவர் அந்த பிஹெச்டியை முடிச்சிருக்கிறார். நல்ல அறிவுள்ள சிந்தனையாளர். ஆனால் அவர் வந்து இந்த சாமி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூடுதலான ஒரு அறிவு இருந்தது அவர், அவ்வளோதான். ஞானம், தெளிந்த சிந்தனை, அறிவு, இந்த நவீன உலகத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கிட்டார். ஒரு அறிவு நிறைந்த கல்விமான் தான் இவரை சொல்லலாம். இந்த ரஜினி சாமியார் அப்படியுடைய ஆசிரமம் வளர்ந்துட்டு இருக்கும் போது இவருக்கு நிறைய புகழ், பெயர், சம்பாத்தியம், சொத்து சேர்க்கை, பெண் நண்பர்கள், இப்படி நிறைய வளர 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 வர அவருக்கு அதிகமாக கிடைத்தது. இவருடைய சொற்பொழிவை விரும்பி வெளிநாட்டு பக்தர்லாம் நிறைய பேர் வந்து குமிஞ்சாங்க இவங்க ஆசிரமத்தில். பூனேயில் இருக்கிறது இவருடைய ஆசிரமம், தலைமையகம்.
மகாராஷ்டிரா மாநிலத்தில் பூனேயில் இவருடைய ஓஷோவுடைய ரஜினி சாமியாருடைய தலைமையகம் இருக்கிறது. ஜாதகம் என்ன சொல்லுது? ரிஷப லக்கணம், ராசிங்கிறது தனுசு ராசி. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர், ராசிங்கிறது சந்திரபகவான் தனுசு ராசியில் பிறந்திருக்கிறார். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார், செவ்வாய் வீட்டில் இருக்கிறார், கலத்தர பாவத்தில் இருக்கிறார். ஜாதகத்துடைய கட்டங்கள் ஸ்கிரீனில் வரும், பார்த்துக்கிடுங்க. ஐந்தாம் இடத்தில் கன்னி மனையில் புதன் வீட்டில் கேது பகவான் இருக்கிறார். ராகு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறார். வீடு கொடுத்தவர் குரு பகவான் உச்சம் பெற்று லக்கணத்துக்கு மூன்றாம் இடமான சந்திரன் கடக வீட்டில் இருக்கிறார். தனுசு ராசியில் ஐந்து கிரகங்கள் இருக்கிறது. இந்த லக்கணத்துக்கு எட்டு குடையவர். தனுசு ராசிங்கிறது அட்டமஸ்தானம், மறைவு ஸ்தானம், அவமானம், விரயங்கள், நோய் நொடிகள், சிக்கல், விபத்துகள்லாம் வரக்கூடிய அந்த எட்டாம் இடத்தை சொல்லலாம். அந்த எட்டாம் இடத்தில் ஐந்து கிரகங்கள் கிரக உத்தத்தில் இருக்கிறது என்று சொல்லலாம். நெருங்கிய பாகையில் தான் ஒவ்வொரு கிரகமும் இருக்கிறது. சனி இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறது, புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். ஆனால் இருந்தாலும் வீடு கொடுத்தவர் உச்சம். வீடு கொடுத்தவர் யார் அப்படின்னா குரு பகவான். லக்கணத்துக்கு அவர் மூன்றாம் இடமான மறைவு ஸ்தானத்தில் உபய ஜெயஸ்தானத்தில் பலம் பெற்று உச்ச பலம் பெற்று கடகராசியில் இருக்கிறார். பொதுவாக ரிஷபம் துலாம் லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காம சிந்தனைகள், பெண்களுடைய தொடர்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்றவங்களோட இவங்களுக்கு அந்த சிந்தனைகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே ஒரு சாமியாராகி இந்த சிந்தனைகளை கொஞ்சம் கூடுதலாக மக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா அந்த லக்கணம் அப்படி தான் வரும். சுக்கிரனுடைய ஆளுமை பிறந்தவங்க கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பாங்க. அப்போ எட்டாம் இடத்தில் ஐந்து கிரகங்கள் இருக்கிறதே, எப்படி சாமியாராகி இவர் வெளிநாட்டெலாம் போய் நிறைய சம்பத்தியம் பண்ணார், நிறைய சொத்து வாங்கினார், நிறைய சீடர்களை எப்படி தக்க வைத்து கொண்டார், இவருடைய ஆன்மீக பயணம் எப்படி இருந்தது, இப்படி இல்லைன்னா பொதுவாக எட்டாம் இடத்துல இவ்வளோ கிரகம் இருந்ததுன்னா சிக்கல் வரும், மரணம் வரும், அவமானம் வரும், துன்பம் வரும், நோய் நொடிகள் வரும், வழக்கு வரும், பிரச்சனைகள் வரும். அது உண்மைதான். எட்டாம் இடத்துல வந்து எட்டாம் இடத்துல இவ்வளோ கிரகம் இருக்கக்கூடாது, ஐந்து கிரகங்கள் இருக்கிறது. சாமியாராக ஆகிய ஆன்மீகத்தில் தலைத்தோங்கி நிறைய கோடானி கோடியான பக்தர்களை, டிவோடிஸை இவர் உள்வாங்கி நல்ல ஞானம் பெற்ற அறிவு பெற்ற ஒரு ஞானியாக விளங்கக்கூடியதுக்கு இவருடைய ஜாதகத்தில் நாலு கிரகம் வலிமை பெற்று இருந்தது.
லக்னாதிபதி சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். லக்னாதிபதி சுக்கிர பகவான் தனுசு வீட்டில் உச்ச பகவான் வீட்டில் இருக்கிறார். லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியத்தில் கேது பகவான் இருக்கிறார். கேது ஞானம், அறிவு, திறமை, பகுத்தறிவு, ஆராய்ச்சி இதெல்லாம் சின்ன வயசுலேயே வந்தது. நல்லா இருக்கார், நல்லா படித்தாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியத்தில் கேது இருக்கிறார். கேது யாருடைய தொடர்பும் இல்லை. அப்போ யாருடைய பாவகிரகனுடைய தொடர்பு இல்லாமல் கேது நல்ல ஞானம், அறிவு, ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட உலக சிந்தனைகள் இவருக்கு ஆரம்பத்திலே அதிகமாக இருந்தது. அதான் நம்ம சொன்ன இவர் பேராசிரியர் கூட இருந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னோம். ஒரு நல்ல படிப்பாளி, சாதாரண ஆளு கிடையாது. எட்டாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ்லாம் பாஸ் பண்ணிவிட்டு வந்து சாமியார்லாம் ஆகலை, நல்ல உயர்கல்விலாம் படிச்சிருக்காரு. அதுலேயும் கோல்டு மலர் வாங்கியிருக்காரு. இவருடைய புத்தகத்தெல்லாம் வாங்கி படித்து பாருங்கள். கோல்டு மலர் கோல்டு மலர்லாம் கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறார் யூனிவர்சிட்டியிலலாம். ஒரு நல்ல படிப்பாளி. அது படிப்பையும் அறிவையும் ஞானத்தையும் கொடுத்தவர் கேது பகவான். உச்ச பகவான் வீட்டில் இருக்கிற குரு பகவான், குரு வந்து வலுத்தார்னு ஒரு ஜாதகத்தில் குரு வலுத்தானா ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். சனி வலுத்தாச்சு அப்படின்னா முழுமையான ஆன்மீகவாதியாக மாறிடுவாங்க. சனி பகவான் தனுசு ராசியில் இருந்தாலும் அவர் இருபத்தி ஒம்பது டிகிரி பாகையில் இருக்கிறார். அவர் மகரமனையை நோக்கி பாக்கியம் இந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தை நோக்கி பயணமாகி கொண்டிருக்கிறார். உச்ச குருவும் உங்களுக்கு இருபத்தெட்டு டிகிரியில் இருக்கிறார். கடகமனையில் இருந்து சனி பகவானை பார்க்கிறார். சனி பகவானுடைய நேரடியான பார்வை, குருவுடைய உச்ச குருவுடைய பார்வை சனி பகவானுக்கு விழுந்தறனால ஆன்மீக சிந்தனை தலை தோங்கிறது இந்த ரஜினி சாமியாருக்கு. ஆன்மீகம்தான் வந்து சனி நல்லா வளர்த்துன்னா ஆன்மீக சிந்தனை நிறைய இருக்கும். சனியோட கேதுவும் வலுத்திருக்கிறது, குரு பகவானும் வலுத்திருக்கிறார், உச்ச குருவாக இருக்கிறார். அப்போ ஆன்மீகம்தான் இவருக்கு முழுமையான முழு நேர தொழிலாகவே இருந்தது. கூடவே சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். குருவுடைய பார்வை பெற்றிருக்கிறார். உச்ச குருவுடைய பார்வை சூரிய பகவான் மேலே விழுகிறது. சூரியன் இந்த லக்கணத்துக்கு நாளுக்குடையவர், சுகஸ்தான அதிபதியாக இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுப்பெற்றிருந்தால் தலைமை நடத்தி நடத்தக்கூடிய நிறைய பேர்களை தலைமை தாங்கக்கூடிய மாண்பு தலைமை இவருக்கு கிடைத்துள்ளது. ஒரு ஆயிரம் பேரை கூடி ஒரு சொற்பொழிவு பண்ணணும், நம்முடைய சொற்பொழிவு ஆயிரம் பேர் கேட்கணும் அப்படின்னா அந்த சூரியன் தான் அந்த தலைமை பண்பு. ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டாங்கள, எல்லாரையும் ஆன்மீக குருவாக ஏற்றுக்கிட மாட்டாங்க. எல்லாரும் சாமியாராக முடியாது. எல்லாருடைய சொற்பொழிவும் எல்லாரும் இருந்து கேட்பாங்கலாம் சொல்ல முடியாது. பொதுவாக சாமியாராக இருக்குன்னே சில தகுதிகள்லாம் வேணும். அதை கொடுத்தவர், அந்த தலைமை பண்பை கொடுத்தவர் சூரிய பகவான். குருவுடைய பார்வையை பெற்று ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் திருமண வாய்ப்புகள் இல்லை. சூரியனால் திருமணம் தடைபட்டது. அந்த ஏழு பனிரெண்டு கூடியவர் செவ்வாய் பகவான் அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறார். அவர் மட்டும்தான் சூரியனுடன் நெருங்கி அஸ்தங்கமாகிவிட்டார், ஸ்தான பலம் இழந்து விட்டார்.
அப்போ திருமண வாய்ப்பு இல்லை, பனிரெண்டாம் இடம் புனிதப்படவில்லை. மற்றபடி இவருடைய ஜாதகத்தில் ராகு பதினோராம் இடத்தில் உபய ஜெயஸ்தானமான உச்சன் வீட்டில் மீன ராசியில் இருக்கிறார். குருவுடைய பார்வை, உச்சனுடைய பார்வை இருக்கிறது. அப்போ ராகு இவர் பிறக்கும் போது சுக்கிர திசை, ராகு திசையில் தான் இவருக்கு வெளிநாட்டு பயணம், நிறைய ஆசிரமத்துடைய வளர்ச்சி, நிறைய பக்தர்கள் கிடைச்சாங்க, நிறைய ஆசிரமத்தில் பொன் பொருள் பரிசு பொருட்கள், கோடிக்கணக்கான பணம் சம்பாத்தியம் பண்ணது, வெளிநாட்டு சுகமான வாழ்க்கை, பெண் தொடர்புலாம் அந்த ராகு திசையில் தான் வந்துச்சு. பதினெட்டு வருடம் நடக்கக்கூடிய ராகு இவருக்கு யோகமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்தார். பதினோராம் இடம் லாபஸ்தானத்திலிருந்து திசை நடத்தார். அது குருடைய பார்வையை பற்றி கேட்கவா வேணும். இவர் வெளிநாட்டிலிருந்தே நிறைய ஒரு பக்தைகள் கிடைச்சாங்க, நிறைய பரிசு பொருட்கள் கிடைத்தது. விலை உயர்ந்த ரோல்ஸ் ராய் காரை கிட்டத்தட்ட நூறு கார் வைத்திருந்தார் அப்படின்னு சொன்னாங்க. நூறு கார், அந்த காலத்தில் ஒரு காருடைய விலையே கோடிக்கணக்கில் இருக்குது. அந்த காரே நூறு கார் வந்து இவர் வாங்கலை, வெளிநாட்டு பக்தர்களாக அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டது ஆசிரமத்துக்கு. இவருக்கு இவர் மேல் ஒரு ஒரு பக்தி மேலே, இந்த சாமியார் மேலே இருக்கிற ஒரு உயர்வான பக்தியில் வெளிநாட்டு பக்தர்கள்லாம் சேர்ந்து காரு மட்டுமே கிட்டத்தட்ட நூறு கார், அது விலை உயர்ந்த காரை கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அவ்வளோ கார்களை வச்சுருந்தார். ஒரு நாளைக்கு ஒரு காரில் அப்படி போயிட்டே இருப்பார். இந்த ரோல்ஸ் ராய் கார் வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம். அதுலேயும் ஒரு நாளைக்கு ஒரு காரு, அந்த அளவுக்கு அவர் ஆசிரமத்தை சுற்றி நல்ல உயர்ந்த கார்கள் இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் பக்தர்கள் கொடுத்த அவருடைய காணிக்கை என்று சொல்லலாம். அது வந்து ராகு திசையில் நடந்தது. குரு திசையில் அவர் மரணம் அடைந்தார். குரு திசையில் இந்தியாவில் வந்து அவருடைய கடைசி காலகட்டங்கள், அவர் உயிர் பிரிந்தது வந்து ராகுக்கு அடுத்தால் நடக்கக்கூடிய குரு திசை. அப்போ இந்த ஜாதக ஆய்வு கட்டத்தில் ஒரு சாமியார், ஒரு சிறந்த அறிவாளி, ஞானவாதி, மற்ற சாமியார்களை விட ஒரு கருத்துக்களை இப்படிலாம் இருக்கக்கூடாது, இந்த க இப்படி தான் இருக்கணும், சாமியார்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு மக்கள்கிட்ட அந்த கருத்துக்களை சொல்லி உலகம் போற்றும் உலகத்தில் நிறைய ஒரு டிவோடிஸ பக்தர்களை தன் பக்கம் தன் பக்கம் ஈர்த்த ஒரு ஞான பெற்ற அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல சிந்தனை உள்ள ஓசோ ரஜினி சாமியார் வந்து நல்ல படிப்பாளி, புத்திசாலின்னு கூட சொல்லலாம். அப்போ அந்த ஜாதக கட்டத்தில் இவ்வளோ கிரகங்கள் நல்லது செய்தாலும் ராகு நல்லது செய்தார், குரு நல்லது செய்தார், கேது அறிவை கொடுத்தார், சுக்கிரன் காமத்தை கொடுத்தார், சூரியன் தலைமை பண்பை கொடுத்தார். இதெல்லாம் நடந்தாலும் இந்த எட்டாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் கிரக உத்தத்தில் இருக்குது பார்த்தீங்களா. பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியான செவ்வாயும் அவர் அஸ்தங்க தோஷத்தில் இருக்கிறனால பொதுவாக எட்டு பனிரெண்டு சுபத்தன்மை இல்லாமல் பாவத்தன்மை பெற்றனால சனி பகவான் உச்சனுடைய பார்வையில் இருக்கிறார். அதனால தான் உயர்ந்த ஆன்மீக சிந்தனை வந்தது. ஆன்மீகவாதியாகவே ஆறி பெரிய ஆன்மீகவாதினா எப்படி இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கையில் இருக்கணும் அப்படிலாம் இல்லை. இவர் ஆசிரமத்தில் விலையுயர்ந்த பொருட்களே நிறைய இருந்தது, நிறைய சொத்து சேர்த்து வச்சுருக்கிறாங்க. இன்னும் இவங்க குறைந்தவரெலாம் இல்லை, கோடி கணக்கில் டாலர் கணக்கில் சொத்துக்கள் இவர் ஆசிரமத்தில் இன்னமும் இருக்கிறது. அதை கொடுத்தவர் ராகு என்றாலும் ஆன்மீக சிந்தனை முழுமையாக கொடுத்தவர் குருவுடைய பார்வை பெற்ற சனி பகவான். சனி வந்து குருவுடைய தொடர்பு பெற்றால் முழுமையான ஆன்மீகவாதி என்பதை இந்த ஜாதக ஆய்வு கட்டம் சொல்லுது பார்த்தீங்களா. ரெண்டாவது எட்டும் பனிரெண்டும் பாவத்தன்மை அடைந்தனால பன்னிரெண்டாம் இடத்துடைய செவ்வாய் பகவான் அஸ்தங்க தோஷம். என்னதான் தனுசு ராசியில் இருந்தாலும் சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் முழுமையான நட்பு வீட்டில் இருந்தாலும் அவர் இன்னமும் முழுமையான பௌர்ணமி சந்திரன் அப்படின்லாம் சொல்ல முடியாது, வளர்பிறை சந்திரன் சொல்லிக்கலாம். அவர் இப்போ தான் வந்து சூரியனை விட்டு ஒரு இருபத்தி ரெண்டு டிகிரி தள்ளி இருக்கிறார். ஆனால் வளர்பிறை சந்திரன் அப்படின்னு தான் வருது. சந்திரன் என்னதான் தனுசு ராசியில் வீட்டில் இருந்தாலும் எட்டாம் இடம் எவ்வளோதான் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்தாலும், எட்டாம் இடம் எவ்வளோ மறைமுகமான வருமானத்தையும் செல்வச் செழிப்பான புகழை கொடுத்தாலும், மரியாதை கொடுத்தாலும், மதிப்பை கொடுத்தாலும், ஆனால் கடைசி காலகட்டத்தில் அவமானம், தேவையில்லாத வீண் பழி, மன உளைச்சல், உடம்பு பாதிப்பு, நாடு நாடாக கடத்தி அவர் எந்த நாட்டிலையும் விசா இல்லாமல் கடைசியில் வந்து இந்தியா தான் அவரை அரவணைச்சிக்கிட்டு பூனேயில் வந்து கடைசியில் அவருடைய உயிர் பிரிந்தது குரு திசையில். அதுதான் உண்மை. ஏன் இந்த எட்டு பனிரெண்டு சுபத்துவம் இல்லைனால இப்படி வருது பார்த்தீங்களா? இவ்வளோ கோடிகளை சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறார், இவ்வளோ பக்தர்கள், கோடிக்கணக்கான பக்தர்களை வெளிநாட்டில் வச்சிருக்கிறார். ஆனால் எந்த வெளிநாட்டுக்காரனும் இவருக்கு நிரந்தரமான குடியுரிமை கொடுக்கவே இல்லை. ஏன்னா இவருடைய கொள்கை யாருக்கும் பிடிக்கலை, வேற ஒன்றும் இல்லை. இவர் இருந்தால் நம்ம மக்களே ஏமாத்திடுவார் அப்படின்னு இவருடைய கொள்கை வந்து நம்முடைய சாமியாருக்கு முற்றிலும் மாறுபட்டு இருக்கிறது. அப்படிங்கிறனால இந்த ஓஷோ ரஜினி சாமியுடைய கொள்கையை மற்ற நாடுகள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தென் அமெரிக்கா நாடுகளும் உருவே நாட்டில் கூட ஏற்றுக்கல. தென் அமெரிக்கா நாடு கொஞ்சம் ஏழ்மையான நாடுகள் தான். அந்த நாட்டுடைய அதிபரே இவருக்கு விஷா கொடுக்கல, ஐரோப்பா கண்டத்தில் விஷா கொடுக்கல. ஆனால் கடைசியில் பிறந்த ஊருக்கே தான் வந்துட்டார். அப்போ எட்டு பனிரெண்டு சுபத்துவம் இல்லைனால தான் வெளிநாட்டில் நிரந்தரமான குடியுரிமை இல்லாமல் தங்குனாலும் அமெரிக்காவில் ரொம்ப காலமாக தங்கி ஒரு ஆசிரமத்தை உருவாக்கி நிறைய பக்தர்களை உருவாக்கினார், உண்மைதான். ரஜினீஸ்புரம் அப்படிங்கிறத ஒரு பெரிய ஒரு கிராமத்தை தத்தெடுத்து நிறைய பக்தர்களை ஒன்று கூடி ஒரு கிராமத்தை உருவாக்கினார், ஒரு ஆசிரமத்தை உருவாக்கினார் அமெரிக்காவில், உண்மைதான். ஆனால் அந்த அமெரிக்காவில் அவர் வந்து நிரந்தரமாக தங்க விடலை அந்த கவர்மெண்ட். சரி, இவ்வளோ அமெரிக்காவில் இருந்திருக்கிறாரு, அப்புறம் ஒரு குடியுரிமை கொடுத்து அமெரிக்க அதிபர் பாராட்டி வச்சுக்கலாம்ல, அதுவும் இல்லை. ஆனால் பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவம் இல்லைனால தான் அந்த எட்டாம் இடமும் பாவத்தன்மை அடைந்தனால தான், இத்தனை கிரகம் இருக்கிறனால தான் முதல் புகழை கொடுத்தாலும் கடைசி காலகட்டத்தில் உச்சன் குருவுடைய திசையில் அவருக்கு நிறைய அவமானங்கள். ஜெயிலில் போயிட்டார். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஜெயிலில் இருந்தார். அமெரிக்காவில் விஷம் வச்சு கொன்னாங்க, கொல்ல பார்த்தாங்க, விஷம்லாம் கொடுத்தாங்க. அதனால தான் அவருக்கு உடம்பு ரொம்ப பாதிக்கப்பட்டது. அமெரிக்காவில் விசா நிரந்தர குடியுரிமை கொடுக்கவில்லை. அமெரிக்காவிலிருந்து விரட்டியடிக்கப்பட்டார். அப்புறம் மற்ற நாடுகளுக்கும் இவர் அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற நாடுகளுக்கு இவர் விசாவே கிடைக்கல. கடைசியில் நேபாளத்துக்கு போனார். நேபாளத்தில் கூட தங்க முடியவில்லை. ஏன்னா நேபாளங்கிறது உலகத்தில் இந்தியாவுடைய நாடு, இந்து மதத்துக்கு அடுத்தால அதிகமான இந்துக்கள் வாழக்கூடிய நாடு நேபாளம். நம் பக்கத்துடைய நம்ம இந்தியாவுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்துக்களை அரவணைத்து கொள்ளக்கூடிய ஒரு நாடு. இந்து மதம் இந்து மதம் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியாவுக்கு அடுத்தால நேபாளம் தான். அந்த நாட்டில் கூட அந்த அதிபர் இவருக்கு விசா கொடுக்கல. கடைசியில் யாருக்குமே இவருக்கு எந்த நாட்டு அதிபரும் இவருக்கு விசா கொடுக்காம அவருடைய சொந்த ஊருக்கு வந்து முனையில் வந்து மரணமடைந்தார், முக்தி அடைந்தார், ஞானமடைந்தார் தான் வரலாறு சொல்லுது, அவருடைய புஸ்தக ஆய்வு கட்டம் சொல்லுது. அப்போ எட்டு பனிரெண்டு பாவத்தன்மை அடைந்தனால ஊர் ஊராக சுற்றி பெரிய லெவலில் இவருக்கு ஊரில் என்ன தான் புகழை பரப்புனாலும் கடைசி காலகட்டத்தில் ஒரு வெளிநாட்டில் நிரந்தரமான தங்கக்கூடிய ஒரு புகழ் மரியாதை இவருக்கு இல்லை. கடைசியில் ஒரு கெட்ட சாமியார், இவருடைய கொள்கை இல்லை, இவருடைய கொள்கை நமக்கு பிடிக்காது, இவரை நம்ம நாட்டில் வச்சிருந்தா பிரச்சனை ஆயிருன்னு சொல்லி துரத்தி தான் அடிக்கப்பட்டார். துரத்தி அடிக்கப்பட்டு தான் அவர் நம்முடைய சொந்த நாட்டுக்கு வந்தார். அப்போ ஜாதக கட்டம் என்ன சொல்லுதுன்னா, என்னதான் அவர் புகழ் மரியாதை மதிப்பு இருந்தாலும் எட்டு பன்னிரெண்டு சுபத்தன்மை இல்லைனாலும் ஒரு நாட்டில் நிரந்தரமாக தங்கக்கூடிய வாய்ப்புகள் இவருக்கு இல்லை. சுக்கிர பகவான் காமத்தை கொடுத்தார். ராகு பகவான் கோடிகளையும் மறைமுக வருமானையும் வெளிநாட்டு பக்தருடைய காணிக்கைகளையும் சொத்து சேர்க்கையும் கொடுத்தார். சூரிய பகவான் தலைமை தங்கக்கூடிய நிறைய டிவோடிஸ்களுக்கு சொற்பொழி பண்ணக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்தார். ஆன்மீக சம்பந்தப்பட்ட சிந்தனைகளை கேது கொடுத்தார் என்பதுதான் உண்மை. ஐந்து கிரகங்களுக்கு உச்சம் கொடுத்த குருவுடைய உச்சம் பெற்ற குரு பகவான் இந்த லக்கணத்துக்கு அவயோக கிரகமாக இருந்தாலும் அவர் மூன்றாம் இடத்தில் உபய ஜ ஜெயஸ்தானத்தில், லக்கணத்துக்கு மூன்றாம் இடமான உபய ஜெயஸ்தானத்திலிருந்து பலம் புரிந்து உச்சம் பெற்று கடகராசியில் இருக்கிறனால அவரும் ஆன்மீக சிந்தனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கோடிக அவர்களுக்கு ஒரு நல்ல குரு பகவான் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு உதவி செய்தார். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கூடுதலாக சனி பகவானுடைய அவருடைய சனி பகவானுடைய ஆளுமையும் இந்த இந்த சாமியோட ஜாதகத்தில் முழுமையாக இருந்தது. சனி, குரு, ராகு, கேது, கூடவே சுக்கிர பகவான், சூரியன், இதெல்லாம் இவருக்கு சரியாக வேலை செய்தனால தான் பெயரை மட்டும் சம்பாத்தியம் பண்ணவில்லை, புகழை மட்டும் சம்பாத்தியம் பண்ணவில்லை, நிறைய சொத்துக்களையும் சம்பாத்தியம் பண்ணார். நிறைய கோடிக்கணக்கான இன்னமும் இருக்குது ஆசிரமத்தில். நிறைய ஒரு உலகம் ஃபுல்லாக அவரோட ஆசிரமம் இருக்கிறது. அதில் நிறைய கோடிக்கணக்கான சொத்துக்கள் இன்னமும் அவர் கையில், அவருடைய வாரிசு கையில் இருக்கிறது. அப்போ இவ்வளோ சொத்துக்களை சேர்க்கக்கூடியவருக்கு சுக்கிர பகவான் துணை போனார். அதனால தான் இவருடைய காம சாமியார், செக்ஸு சாமியார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ரஜினிஸ்னாலே செக்ஸு சாமியார்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனாலும் திறந்த வழி ஆசிரமம் எல்லாமே ஓப்பனாக இருக்க வேண்டும், எல்லாமே நல்ல ஆசைகளை அனுபவிக்க வேண்டும், கட்டுப்பாடு இல்லாத ஆசிரமம். இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டுப்பாடே கிடையாது. எப்படினாலும் என்னனாலும் செஞ்சுக்கிடுங்க அப்படின்னு இந்த ஆசிரமத்தில், இவருடைய ஆசிரமத்தில் பக்தர்களுக்கு போதிக்கப்பட்டது. அதான் நிறைய பக்தர்கள் வந்தாங்க. ஏன்னா சுதந்திரமாக இருக்கணும். பொதுவாகவே எவ்வளோ வெளிநாட்டு பக்தர்கள் வந்தாலும் எந்த ஆசிரமத்துக்கு வந்தாலும் ஒரு சுதந்திரமாக இருக்க வேண்டும், நல்ல ஒரு மன நிம்மதியோடு இருக்க வேண்டும், தியானம் பண்ண வேண்டும், அதில் சுதந்திரம் வேண்டுங்கிறது தான் நிறைய உடைய பக்தருடைய எண்ணமாக இருக்கணும். அதுக்கு தீனி போட்டவர் தான் நம்ம ஓசோவுடைய ரஜினி சாமியார். இந்த ஜாதக கட்ட ஆய்வு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதை அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம்.